இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மெயினா வந்து அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு தரங்கம்பாடிக்கு வந்திருக்கோம். இந்த தரங்கம்பாடி பாத்தீங்கன்னா வந்து டேனிஷ் கோட்டைக்கு இருக்கு. மெயினா வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கு. நம்ம அந்த சிவன் கோயிலை தான் பாக்குறதுக்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா சர்ச்சு இருக்கு. சர்ச்சுன்னா அதாவது இயேசுநாதர் அந்த கடவுள் இருக்காரு, ஆண்டவர். நம்ம அந்த ஆண்டவரை வணங்கிட்டு நம்ம இந்த இதை ஆரம்பி மேல பாருங்க, அருமையான முறையில ஆண்டவர் இருக்காரு பாருங்க. மேல பாருங்க, இந்த பள்ளிவாசல்ல வந்து ஆண்டவர் இருக்காரு பாருங்க. அருமையான முறையில ஆண்டவர் அமைஞ்சிருக்கு. பக்கத்திலே கோட்டை, அதாவது மன்னர் காலத்துல கட்டிய டேனிஷ் கோட்டை அங்கதான் இருக்கு பாருங்க. அருமையான கோட்டை. நம்ம அந்த கோட்டைக்கு தான் போக போறோம். அந்த கோட்டையை பார்க்க போறோம். சுத்தி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தரங்கம்பாடி உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் அமையப்பட்டிருக்கு. அதான் டேனிஷ் கோட்டை, அதாவது மன்னர் காலத்துல கட்டிய கோட்டை, மன்னர் ஆண்ட இடம் இது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பீச்சுக்கு போக போறோம். பீச் ஹவுஸ் பாக்குறோம். பீச் ஹவுஸ் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இங்க முக்கியமா வந்த விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு சிவன் கோயில், ரொம்பவும் பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்காம் இந்த தரங்கம்பாடியில. நம்ம அதை தான் மெயினா பாக்குறதுக்கு வந்திருக்கோம். நம்ம அதையும் பார்ப்போம். வாங்க பீச்சு உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்கு பீச்சில். இங்க தரங்கம்பாடி யார் யார் வந்திருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குங்கிறது. அங்க தரங்கம்பாடி பீச் ஹவுஸ்ல தெரிஞ்சிடும். இங்க பழமை வாய்ந்த சிவன் கோயில் ஒண்ணு இருக்கு. வாங்க அந்த கோயிலை போய் நம்ம பார்ப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்ச் ஆண்டவரோட அந்த சிலுவை லோகம் வச்சிருக்காங்க. நம்ம அவரை பிரார்த்தனை பண்ணிட்டே போவோம். நமக்கு வந்து கடவுளுங்கிறது ஒண்ணுதான். நம்ம தான் மதம் வேற கடவுள் வேற ஜாதி வேறன்னு பிரிச்சு பாக்குறோம். மதங்கிறது ஒண்ணு, கடவுளுங்கிறது ஒண்ணுது. இறைவன் அதாவது ஆண்டவர் தான் கடவுள், எல்லாருமே கடவுள் தான். வாங்க உள்ள போவோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து டேனிஷ் கோட்டையில கடலுக்கு வந்திருக்கோம். அதாவது பீச் ஹவுஸ். இந்த பீச் ஹவுஸ் தான் வந்திருக்கோம் பாருங்க. சுத்தி பாருங்க, இரு புறமும் கடல் தான் பீச் ஹவுஸ். இது பாத்தீங்கன்னா பூம்புகார் செல்லை இணைக்கக்கூடிய அதாவது மெயினா இந்த பீச் ஹவுஸ் தான். தரங்கம்பாடியில இருக்கு. காரைக்கால், தரங்கம்பாடி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இது கோடியக்கரை. அந்த பாலத்தையும் அந்த பீச்சையும் இணைக்கக்கூடிய இடம் தான் நம்மளோட இது. இங்க பாத்தீங்கன்னா சுத்தி பாறாங்கல் கருங்கல் எல்லாம் அமையப்பட்டிருக்கு. சுத்தி பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க. ஒரு பெரியவங்கல இருந்து சின்னவங்கல இருந்து மன அமைதியை தேடி வரக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா பீச்சு தான். யாரா வேணாலும் இருக்கட்டும், என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், இந்த பீச்சுக்கு வந்துருக்காங்க பாருங்க. கண்ணு கண்ணு தூரம் கடல் தான் பாருங்க. சுத்தி அருமையா இருக்கு. நம்ம இந்த பீச் ஹவுஸை பாக்குறோம். அடுத்தது வேற என்ன கோயில் பக்கத்துல இருக்கு, சிவன் கோயில். நம்ம அதையும் காமிக்கலாம்னு இருக்கோம். அந்த கோயிலை பார்ப்போம். சுத்தி பாருங்க, எல்லாமே இருக்கு இங்க. கிடைக்கிற பொருள் எல்லாமே கிடைக்கும். பாருங்க, நம்ம அங்கதான் பார்த்துட்டு இருக்கோம். சுத்தி பாருங்க, இருபுறமும் பாருங்க. அவ்வளவு ஒரு அருமையான நம்ம இந்த தரங்கம்பாடி வந்திருக்கோம். யார் யார் தரங்கம்பாடி வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் நிறைய பாட்டி வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வந்திருக்கேன், மறுபடியும் வந்திருக்கேன். மறக்காம MS media 08 YouTube சேனலை லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் பண்ணுங்க. அதை பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருங்க, சுத்தி பாருங்க. என்ன ஒரு அருமையான தரங்கம்பாடி. இதை மீறி ஒரு நான் பூம்புகார் நிறைய பட்டி போயிருக்கேன். அந்த அளவுக்கு கூட அங்க எனக்கு ஒரு மன அமைதி, மன நிம்மதி கிடைச்சதில்ல. இங்க பாருங்க, ஒரு அருமையான அந்த கடல் அலை சீற்றத்தோட நம்ம பார்க்க முடியுது. அப்படி ஒரு அருமையா இருக்கு பாருங்க இந்த இடம். அதுதான் நம்ம தரங்கம்பாடி. அதாவது நாகை மாவட்டத்துல இருக்கு தரங்கம்பாடி. தரங்கம்பாடி போக முடியலன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ போய் பாருங்க. MS media 08 YouTube சேனல்ல பாத்தீங்கன்னா நம்ம தரங்கம்பாடி, அதாவது சுத்தி இருக்கிற பீச்சஸ்ல இருந்து எல்லாமே காண முடியும். கடல் அலை சீற்றங்களை பாருங்க, எவ்வளவு ஒரு அந்த கடல் சீற்றங்கள் அழகா இருக்கு பாருங்க. அது வந்து தாய் பாசத்துக்கு நிகரானது அந்த கடல் அலை சீற்றம் பாருங்க. உங்களுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனை எனக்கு இருக்கு, உங்க லைஃப்லயும் பிரச்சனை இருக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம இங்க வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை மறந்து அந்த கடல் அலை சீற்றத்தோட நம்மள கடல் மாதா நம்மளை வரவேற்கிறதா ஐதீகம். நம்மளை தலை வணங்கி அவங்க பாருங்க அந்த சீற்றத்தோட நம்மளை காண முடியுது. அதாவது கடல் அலை சீற்றத்தோட அந்த தாய் மாதா நம்மளை வரவேற்கிறதா பாத்தீங்கன்னா, எந்த கடலுக்கு போயிருந்தாலும் அந்த அலைகள் வரும். அது நம்மளை தலை வணங்கி நம்மளை வரவேற்கிறதா நம்ம புள்ள அப்படிங்கிற மாரி அவங்க வந்து வரவேற்கிறாங்க. அவ்வளவு அருமையான இந்த தரங்கம்பாடி சாலை, தரங்கம்பாடி பாருங்க. இந்த தரங்கம்பாடிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம MS media 08 YouTube channel like பண்ணுங்க. அந்த வீடியோல போய் பார்த்தாலே நம்மளோட தரங்கம்பாடி வரும். உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ போடணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க நிறைய வீடியோ போட தயாரா இருக்கோம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. டாடா பாய். வேற வீடியோ.